ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஒரு 4 வெண்டைக்காய் இருந்துச்சுங்க. இது உள்ள 4 வெண்டைக்காய் நல்லா வந்துச்சு செழிப்பாக. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நாள் பார்த்தீங்கன்னா நல்லா ஓட்டை போட்டுருந்துச்சு. இந்த மாதிரி ஓட்டை போட்டுருந்துச்சுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் அப்படி தான் போட்டுருந்துச்சு 2 செடியிலையும். இங்கே பாருங்கள், இந்த 2 செடியும் சுத்தமாக போயிடுச்சு. கட் பண்ணி விட்ருக்காங்க தண்டை. இப்போ எதுக்காக நைட்டில் நான் எடுத்து காட்டுறேன்னா, நைட்டில் தாங்க இந்த பூச்சி புழு இருக்கும். இது எங்கே இருக்குன்னு நான் திருப்பி பார்த்தேங்க, இருக்குங்க இதுக்குள்ளே. பாருங்கள், இந்த இந்த இதுக்குள்ளே இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், தெரியுதா? அட பாருங்கள், இந்த புழு தாங்க சாப்பிட்ருக்கு. நான் கூட இதை வெட்டி கிளி கடிச்சிட்ருக்கு அப்படின்னு நினச்சிட்டு நான் நேற்று வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு போயிட்டேன். அது என்ன ஸ்ப்ரே பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா வேப்பெண்ணெய் அந்த மாதிரி ஒரு 2-3 தைலம் சேர்ந்து, நீலகிரி தைலம் எல்லாம் சேர்த்து நான் வந்து ஒரு இது ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை தான் ஸ்ப்ரே பண்ணேன். இருந்தாலும் வந்து இன்றைக்கி வந்து பார்க்குறேன் தண்டு எல்லாமே சாப்பிட்ருக்குது. யார்டா இப்படி சாப்பிட்றது, ஏதோ ஒரு புழு இருக்க தான் செய்யுது, கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு தான் தேடி பார்த்தேங்க. பார்த்தா நான் நினச்ச மாதிரியே ஒரு புழு இருக்குது உள்ள. இப்போ அதை ரிமூவ் பண்ணிடலாம். கத்திரிக்கோல் வச்சுட்டு வரேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய இதுன்னு நத்தன்னு. மழை வந்துச்சுனாவே இதே வேலை தாங்க. கீழே விழுந்து விட்டதுங்க. இங்கே பாருங்க, பாருங்க, இந்த புழு தாங்க சாப்பிட்டுட்டு இருந்திருக்கு. எல்லாத்தையும் சாப்பிட்ருச்சுங்க. இன்றைக்கி தான் திடீர்னு எனக்கு வந்து தோணுச்சு, பின்னாடி பார்க்கலாமேனு. எப்பவுமே கருகருன்னு இருக்குங்க ஒரு புழு, கருப்பாக இருக்கும். அந்த புழுன்னு நினச்சேன், பார்த்தா இது வேறு புழுவாக இருக்குது. போட்டாச்சு. இந்த சீசனில் வந்து இந்த மாதிரி தாங்க புழுலாம் இருக்கும். இந்த மாதிரி இலையெல்லாம் கடிச்சிட்டு இருந்ததுன்னா நீங்கள் வந்து பின் சைடு வந்து திருப்பி பார்க்கணும். இந்த மாதிரி பின் சைடு திருப்பி பார்த்தீங்கன்னா புழு இருக்கும், கண்டிப்பாக இருக்குங்க புழு. சரி, நம்மளுக்கு வெட்டிக்கிளி தானே ஓட்டை போட்டிருக்கு அப்படின்னு விட்டுட்டு போயிடாதீங்க. பின்னாடி கண்டிப்பாக திருப்பி போடுங்க. இப்போ நான் அப்படி தான் அசால்ட்டாக விட்டுட்டு போயிட்டேன் நேற்று. இந்த மருந்து அடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா 2 செடியுமே காலிங்க. இந்த 2 செடியுமே காலியாயிருச்சு. தண்டு வரைக்கும் நான் கட் பண்ணி விட்டுருக்கேன். துடுப்புமா என்னன்னு தெரியல, பார்க்கலாம். வெண்டைக்காய் பொறுத்த வரைக்கும் நம்ம இலையை கட் பண்ணாவே வராது. பார்க்கலாங்க, இதோட அப்டேட் அப்பப்போ காட்டுறேன். இதுலேயும் ஃப்ரிட்ஜு தொட்டிலையும் நிறைய வெண்டைக்காய் போட்டிருக்கேன். அங்கேயும் மர வெண்டைலாம் போட்டிருக்கேன். எனக்கு இருட்டில் தெரியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.